இந்த பழத்தை நம்ம இன்றைக்கி சாப்பிட போகிறோம். இது வந்து குருவியெல்லாம் நல்லா சாப்பிடும். இந்த சாப்பிட்டுட்டு போட்டாவே அந்த இடத்துல வந்து இந்த செடி முளைச்சிக்கும். நம்மளும் சாப்பிட்டு போட்டாலும் முளைச்சிக்கும், குருவிகளும் சாப்பிட்டு போட்டாலும் முளைச்சிக்குங்க. இந்த பழம் வந்து நல்லாயிருக்கும். இதோட பூவை பிடுங்கிலாம் நம்ம ஊரில் வந்து குத்து விளக்கு பூஜைன்னு நடக்கும். இந்த திருவிளக்கு பூஜை அப்படி சொல்லுவாங்கள்ல, அந்த பூ, அந்த விளக்கு பூஜையப்போ இந்த பூவெல்லாம் பிடுங்கி கொண்டு போய் போடுவாங்க. இது வந்து இந்த குறிப்பிட்ட காலத்தில் மட்டும்தான் இது வந்து பூ வைக்கும், பழமும் வைக்கும். இந்த மழை காலத்தில் இது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். என்ன கொஞ்சம் கருப்பு கருப்பாக இருக்கும், அவ்வளோதான். சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குருவிகளும் நல்லா சாப்பிடுங்க. இப்போ அந்த குருவியெல்லாம் சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்குது. அந்த இருக்குது பார்த்தீங்களா, அந்த குருவியெல்லாம் இதை சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்குது. நம்ம இங்கிட்டு போயிட்டோம்னா இந்த குருவியை வந்து இதை சாப்பிடுங்க. இதை நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அது மாதிரி வந்து இதோட செடியை வந்து நீங்கள் உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லுங்கள். எங்கள் ஊரில் வந்து இன்ட்டு பூன்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்கள் ஊரில் எப்படி சொல்கிறாங்கன்னு தெரில. ஏன்னா ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் எல்லா பேருமே இது இன்ட்டு பூ செடின்னு தான் சொல்கிறாங்க, நானும் கேட்ட வழியில். உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.